Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு நெல்லை மாநகராட்சி பனிரெண்டாவது வார்டு பகுதியில் நடைபெற்ற சபா கூட்டத்தில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என மாமன்ற உறுப்பினர் கோகுலவாணி சுரேஷ் அதிரடியான உறுதிமொழியை அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மாநகராட்சி வார்டு பகுதிகளில் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு பகுதி சபா கூட்டமானது நடைபெற்றது. அதன்படி தச்சை மண்டலத்துக்குட்பட்ட பனிரெண்டாவது வார்டு உடையார்பட்டி ஸ்ரீ ரங்கநாதன் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் வைத்து பகுதி சபா கூட்டம் நடைபெற்றது. பகுதி சபா தலைவர் முத்துவேல் தலைமை வகித்தார். பகுதி சபா செயலாளர் சங்கரேஸ்வரி முன்னிலை வகித்தார். பனிரெண்டாவது வார்டு கவுன்சிலர் கோகுலவாணி சுரேஷ் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கையை கேட்டறிந்தார். மேலும் பொதுமக்கள் அளித்த மனுக்களின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க அனைத்து முயற்சியும் எடுப்போம் என உறுதியளித்தார்.